நம்ம வந்து இப்போ நூல்களை பற்றி பேசுவோம். அந்த விடைத்தாள் வினாத்தாளை பற்றி பேசும்போது இந்த உங்களுக்கு அருமையாக புக்ஸ் எல்லாம் இருக்குது. அதை எடுத்து கொஞ்சம் பார்க்குறேன் சார். நான் எடுத்துக்கிறேன் சார். நிறைய புக்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க. இது சார், இது வந்து இதை பார்த்தேன். இதில் வந்து நீங்கள் திருக்குறள் புக்கு வந்து இவ்வளோ பெருசாக நாங்கள் பார்த்தது ஒரு இதோட சின்ன சைஸில் நான் திருக்குறள் புக்கை பார்த்துருக்கோம். ஒரு 2 1.5 அடி லைனில் வந்து ஒரு 4 சுருக்கமாக 2 இல்லை 3 லைன் தான் அதுக்கு அது உள்ள விளக்கத்தை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே பார்க்கும்போது எல்லா குறளுக்கும் வந்து 2 பேஜில் கொடுத்துருக்காங்க.
அதாவது இப்ப இருக்கிற மாணவர்கள் படித்து இந்த திருக்குறளுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்றதுக்கு இப்பெல்லாம் ஏதாவது உரை எழுதுகிறார்கள்.
ஆ ஆ ஆ
இந்த உரை வந்து பழைய காலத்தில், அதாவது
ஆ ஆ கோபாலகிருஷ்ணன்
இல்லை, அதுக்கு முன்னால் இந்த திருக்குறளுக்கு வந்து உரை 10 பேர் எழுதியிருக்கிறாங்க.
ஆ ஆ
மணக்குடவர், பரிதியார், பரிமேலழகர் அப்படின்னு ஒரு 10 பேர் எழுதியிருக்காங்க.
ஆ
அவங்க தான் ஆத்தென்டிக்காக எழுதின உரையில் ரொம்ப சிறப்பான உரை அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படுவது பரிமேலழகர் உரை. பரிமேலழகர் உரையே படிக்கிற போது கூட கொஞ்சம் சில சந்தேகங்கள் எல்லாம் வரும்.
ஆ ம்
அந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய வகையில் கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் அப்படின்றவர் அந்த பரிமேலழகர் உரைக்கு ஒரு விளக்கம் எழுதியிருந்தார்.
ம் ஆ ம்
அந்த நூல் வந்து இது இப்பொழுது கிடைப்பதில்லை. இது கூட நான் ஜெராக்ஸ் பண்ணி தயார் பண்ண ஒரு நூல் தான்.
ம் ஆ
அது பார்த்தோம்னு சொன்னால் ஒரு திருக்குறள் கொடுத்துருக்கோம், அதுக்கு கீழே பரிமேலழகர் உரை கொடுத்துருக்கோம்.
ஆ ஆமாம்
அதுக்கப்புறம் அந்த பரிமேலழகர் உரைக்கு இந்த ஆசிரியர் தருகின்ற விளக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கும்.
ஆமாம், ஒரு பேஜ் 2 பேஜ் வருது.
அது வந்து ரொம்ப தெளிவான ஒரு இலக்கண விதிகள், அதில் என்னென்ன சொற்கள் எதுக்காக அப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ம் ம்
நான் சாதாரண படிச்சோம்னா இப்போ கடலோடா கால்வல் நெடுந்தேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வருதுன்னு வச்சுக்கோங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் அதனோட ஒரு பாடலுக்கு அதாவது சக்கரத்தையுடைய தேர்கள் கடலிலே ஓடாது, நிலத்தில் தான் ஓடும்.
நீரிலே ஓடுகின்ற படகுகள் நிலத்திலே ஓடாது அப்படின்னாரு. அந்த ஓடா அப்படின்றது சாதாரண என்ன ஒரு சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேர் ஓடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
தேர் ஓடாதுன்னு தப்பு. தேர்கள் ஓடான்னு எழுதணும், இல்லை அது தேர் ஓடான்னு தான் எழுதணும். ஓடான்னா ஓட மாட்டாது, ப்ளூரல் முடிவாக வரணும்.
ம்.
ஒரு தேர் மட்டும் இல்லை, எந்த தேராக இருந்தாலும் ஓடாது அப்படின்ற குறிப்பு அதில் இருக்கும்.
ஆ, ஆமாம் ஆமாம். ம்.
அது வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த நுணுக்கத்தை எல்லாம் அவர் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாரு.
அதான் இவ்வளோ பெரிய விளக்கம்.
விளக்கம் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ம்.
இந்த புத்தகம் கிடைக்கிறது இல்லை இப்போ.
ம். ம்.
ஆனால் அது போல தெளிவாக படிக்கிறவங்களும் குறைஞ்சிட்டாங்க.
ம்.
அதனால இப்போ நிறைய உரை நூல்கள் வந்தது.
ம். அடுத்தது நான் பார்த்தேன் சார், இந்த நாலடியார். நீங்கள் சார் நாலடியார் இது பார்த்தேன்.
அதாவது
தமிழ் நீதி செல்வம்.
தமிழ், ஆமாம், தமிழ்ல நீதி நூல்கள் நிறைய இருக்கின்றன.
இதுக்கு முன்ன ஒரு கேள்வி சார்.
ம்
உங்க ஓய்வு டைம்ல வந்து நீங்க திருக்குறள் படிக்கிறீங்க, நாலடியார் படிக்கிறீங்க, அப்புறம் வந்து சிலப்பதிகாரம், இலக்கணம், இதை மாதிரி நிறைய படிச்சுட்டு வரீங்க.
ம் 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 ம்
அது மாதிரி Agananooru, Purananuru இதெல்லாம் படி.
ம் Agananooru, Purananuru, சங்க இலக்கியம்.
Agananooru சொல்றது 400 பாடல்கள் உள்ளது.
ஆமா, அகப்பொருள் பற்றிய 400 பாடல்கள், புறப்பொருள் பற்றிய 400 பாடல்கள், பலவேறு புலவர்கள் பாடியது.
400 பாடல்கள். இதெல்லாம் அதுல அவ்வையாரும் சார்ந்திருக்காங்க.
அவ்வையாரும் இருப்பார் அதுல. அதுல Avvaiyar பாடல்களும் இருக்கும். Avvaiyar சங்ககாலத்து Avvaiyar, Avvaiyar ஒரு Avvaiyar இல்லை, Avvaiyar 9 பேர் இருக்கிறாங்க வரிசையா.
சங்ககாலத்து Avvaiyar. சரி.
இந்த காலத்துல பெண்கள் கல்வி வரியில சிறந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இப்படி ஒரு அடைமொழி கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. ஆகவே Avvaiyar Avvaiyar எல்லா அவ்வையாரும் ஒரு Avvaiyar அப்படின்னு 1000 வருஷம் வாழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க சங்க காலத்து Avvaiyar, Agananooru Purananuru பாடியிருக்கிறவங்க Avvaiyar.
நீங்க சொல்றது 2000 வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த Avvaiyar, முதல் Avvaiyar.
நான் முதல் Avvaiyar.
அவங்க தான் அந்த Aathichoodi எல்லாமே
அதில் Aathichoodi எழுதுன்னு பிற்காலத்தில் வந்தவர்கள்.
உள்ள Avvaiyar.
பிற்காலத்தில் வந்தவர்கள்.
அப்ப நீங்க அப்ப இந்த Avvaiyar நீங்க சொல்ற முதல் Avvaiyar சொல்றது நான் ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு சார்.
ம்
நெல்லுக்கு இறைத்த நீர் வாய் பிற்காலத்தில் உள்ள ஓகே.
அல்ல, அது வந்து பிற்கால அவ்வையார்னு சொல்லுவாங்க.
அப்ப அந்த அந்த முதல் Avvaiyar உள்ள பாடல் ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா சார்? இந்த புக்ல இருக்கிற?
Avvaiyar பாடின ஒரு பாடல் இருக்குது.
ஆ
அதியமான் நெடுமானஞ்சி அப்படின்ற வள்ளல் அவ்வையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தான்னு சொல்றாங்க இல்லையா?
ஆ ஆ
அந்த வள்ளலை பார்த்து அவங்க கிட்ட பரிசு பெறணும், பாராட்டு வாங்கணும் அப்படின்னு போறாங்க.
ஆ
அவர் பார்க்கறதுக்கு தான் போறாங்க, பரிசு பெறதுங்கிறதுல.
ஆ ஆ
பார்த்தா அவன் உடனே கொடுக்க வேண்டியது ஏதாவது கொடுப்போம், உடனே புறப்பட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல நிரந்தரமா தங்க மாட்டாங்க. அங்கே அதிகமான இவங்க கொஞ்ச நாளைக்கு தன்னுடைய அரண்மனையில தங்கி இருக்கணும்னு ஆசைப்பட்டு இவங்ககிட்ட காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க.
ஆ ஆ ஆ ம்
நாளைக்கு போகலாமே, நாளைக்கு போகலாமே. இவங்களுக்கு தாங்க முடியல. உடனே வெளியில வந்து இந்த வாயில் காவலன் இருக்காங்க இல்லையா, கேட் கீப்பர், அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, வாயிலோயே வாயிலோயே,
ம் ம் ம்
வள்ளியோர் செவி முதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை தொடங்கி பாடிட்டு வருவாங்க.
ம்.
படித்தவங்க எத்திசைக்கு போனாலும் அவர்களுக்கு சிறப்பு உண்டு.
ஆ.
இவன் ஒருத்தன் தானா, உன் தலைவன் ஒருத்தன் தான் பெரிய ஆளா போடா அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி பாடுவாங்க.
ம். ம்.
அதை கேட்ட உடனே செய்தி அறிந்து அதியமான் வந்து அவர்கள், அன்னையே நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தங்கி இருக்கணுங்கிறதா தான் நான் காலதாமதம் பண்ணேன், என்னை மன்னிச்சுங்க, நீங்கள் இருங்க அப்படின்னு மாதிரி.
ஆ.
இந்த மாதிரி நிறைய செய்திகள் புறநானூற்றில் இருக்கிறது.
ஆ. இது இருக்கு இல்ல சார்?
ஆமாம்.